டெஸ்ட் மேட்ச் பொறுத்த வரைக்கும் பாலை பழசு பண்ணணும், போலர்ஸை டயர்ட் பண்ணணும். பண்ணாங்களா? இல்லவே இல்லை.
அதுவும் ஆஸ்திரேலியால முக்கியமா அதை பண்ணணும்.
முக்கியமா பண்ணணும். நீங்க அதை பண்ணீங்கன்னாக்க லோவர் டவுன் ஆர்டர் பிளேயர்ஸ் வரும்போது அவங்களுக்கு ஆடுறதுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். இப்போ ரஹானே வந்து ஒரு அடிக்கிறாரு, இப்போ புஜாராவோட நின்று விளையாடினதுனால ரஹானேயோட சக்சஸ் கீழே கொஞ்சம் இருந்தது. ரஹானே நீங்க ப்ரமோட் பண்ணி, நீங்க அவரும் ஓப்பனரா தான் உள்ள வந்தாரு, அதுக்கப்புறம் தான் மிடில் ஆர்டர் உள்ள ஆடினாரு. பட் ரஹானேக்கு கொஞ்சம் டெக்னிக் இருந்தது, சரிங்களா? ஸோ யார் நின்று விளையாடுறாங்களோ இன்னொரு ஒரு ஆளுக்கு வந்து அந்த பால் அவர் டயர் பண்ணி பெஸ்ட் போலர்ஸ் இல்லை ஸ்டார்க் எவ்வளோ ஓவருங்க போட முடியும்? ஒரு கண்டினியூஸாக எவ்வளோ ஓவர் நீங்கள் போய் பாருங்க, எல்லாமே ஷார்ட் ஸ்பெல்ஸ் தான் போட்டுட்டு இருக்காங்க. அந்த ஷார்ட் ஸ்பெல்ஸுக்கு அப்புறம் வந்து அவங்கள டயர்ட் பண்ணுங்க, டயர் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, coming back to the point, GILL-க்கு குடுத்த சான்சஸை நீங்க வேற யாருக்கு வேணாலும் கொடுத்துருக்கலாமே, ஏன் நீங்க புஜாராவே உள்ள கொண்டு வரல? அவர் வந்து ஓல்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இது பண்ணிட்டீங்க. ஒரு இளம் வீரர் கில் அங்க இருக்காரு, அவருக்கு இவ்வளவு மேட்சஸ் கொடுக்குறீங்க, என்ன பர்ஃபார்மன்ஸ் காட்டியிருக்காரு?
கடைசி.